அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மூலாதாரத்தில் நம்ம உடம்புல இருந்து மூ- மூன்று சக்திகள் இயங்குது, பிரம்மா, விஷ்ணு, சிவன். அதே மாதிரி மூலாதார சக்தி அப்படின்னு ஒன்று இருக்குது, தேவி ஒன்று இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி உடம்புல வந்து முப்பெரும் தேவிகள் நமக்கு இருக்காங்களா ஐயா? அவங்க எந்த ஆதாரத்தில் இருக்காங்கன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். மகாவிஷ்ணு திருப்பாக்கடலில் படுத்துங்கிறார். திருப்பாக்கடல்ன்றது என்ன அப்படின்னா மனிதனுடைய வயிறு. அதில் தான் அந்த காற்று உருவாகுது. அதனால தான் எல்லா கடவுள்களும் ஒரு நிறமாக இருந்தால் மகாவிஷ்ணு நீல நிறமாக போட்டு வச்சுக்கிறது. மகாவிஷ்ணு காற்று வடிவில் இருக்கிறார். அந்த மகாவிஷ்ணு கூட மகாலட்சுமி இருக்கிறார். அவள் தான் அன்னதான பிரபு. அதனால் வயிற்றுல மகாலட்சுமி இருக்கிறார். இடுப்பில் சக்தி இருக்கிறார், பலம் வாய்ந்தவோ. அந்த பலம் இல்லைன்னா நீ எதையும் சாப்பிட முடியாது, எங்கேயும் போக முடியாது, எங்கேயும் நடக்க முடியாது. அப்போது ஒரு மனிதனுக்கு சக்தி அவசியம். அந்த சக்தி இட இடுப்பில் பிடிச்சின்னு இருக்கிறான், மூலாதாரத்தில் இருக்கிறான். சரஸ்வதி நாக்கில் இருக்கிறான். மனுஷனுடைய நன்மை தீமை நல்லது கெட்டது நடக்க போகிறதுக்கு அவன் நாக்கு தான் அடிப்படை. இருக்கிறத இல்லைன்னுவான், இல்லாத இருக்குதுன்னுவான். சிலர் இருக்கிறத இருக்கிற மாதிரியே ஒத்துப்பான். இது எல்லாத்துக்கும் நாக்கு காரணம். இந்த நாக்கால் தான் நீ உலகத்துக்கே தெரிவ. இந்த உடலால் உலகத்துக்கு தெரிஞ்சிட மாட்டே. நீ பேசுகிற பேச்சு, நீ பாடின பாட்டு, இது எல்லாமே தான் இந்த உலகத்துக்கு காட்டும். அப்போ சரஸ்வதி நாக்கில் இருக்கிறார். இந்த முப்பெரும் தேவியும் மூணு இடத்துல மூணு கடவுளாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இது எல்லாமே ஒரே வடிவம் தான், சக்தி தான். அதனுடைய செயல் செய்யும்போது அதுக்கு பேர் வேறு. மனுஷன் ஒன்று தான். நீ சோறாக்குனா உனக்கு சமையல்காரன் பேர், துணி தச்சைன்னா உனக்கு டெய்லர்னு பேர், கார்பெண்டர் வேலை செய்யணும்னா தச்சர்னு பேர். ஆனால் மனுஷன் ஒன்று தான். அது மாதிரி அந்த செயலுக்காக பேர்கள் வச்சிருக்கிறத தவிர பொருள் ஒரு பொருள் தான், கடவுள் ஒன்று தான். சொல்லு.
அப்புறம் ஐயா, கண், மூக்கு, காதுன்ற புலங்கள் உணரக்கூட, தொட்டு உணரக்கூட இருக்கிற மாதிரி இருக்க மாதிரி காற்று மட்டும் ஏன் நம்மளால் உணர முடியல? அது ஒரு மட்டும் ஏன் மறைப்பொருளாக இருக்குது? மறைப்பொருளாக இருக்க காற்று தான் கடவுள் அப்படின்னு இருக்கும்போது மறைமுகமாக வச்சு அதை தான் கடவுள் சொல்லிட்டு வழிபடுறதுக்கு என்ன என்ன இருக்கு ஐயா? நம்ம எல்லாமே உணர், கண்ணு இருக்கு தொடுறோம், காது இருக்கு தொடுறோம், இது மட்டும் கடவுள், காற்று தான் கடவுள் சொல்றது மறைப்பொருளாக இருக்கும்.
கண் இருக்குதுன்னு சொல்கிறோம், காது இருக்குதுன்னு சொல்கிறோம். இது உலகத்தை பார்க்கறதுக்கு. கண்ணும் காதும் இல்லைன்னா உலகத்தில் என்ன நடக்குது, எங்கே போகணும்னு தெரியாது. காது இல்லைன்னா உலகத்தில் என்ன பேசினா உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்னு கூட உனக்கு தெரிய போகிறதில்லை. அவர் வீட்டுக்கார்ட்ட சாத்திக்கின்னு இருந்தாருன்னா கூட உனக்கு சத்தம் கேட்காது. அதனால் காது அவசியம். அவர் அடிக்க வர்றாரு, உஷாராக தப்பிச்சிக்கின்னு பக்கத்து வீட்டில் ஓடி போய் உட்காந்து கண் அவசியம்.
எதையாவது பிளான் வச்சிருக்கீங்களா ஐயா?
ஆமாம்மா, இதானே மனுஷனுடைய வேலை. என்ன இல்லை கொஞ்சம் ஏமாந்த வீட்டுக்காரர் இருந்தாருன்னா அவரை வாயாலே போட்டு சாத்தத்துக்கு உனக்கு வாய் தேவை. இதெல்லாம் இதுக்காக வச்சுக்குது. ஆனால் இது எல்லாம் ஏங்கத்துக்கு காற்று வச்சுக்குது.
அந்த காற்றையே மறைப்பொருளா வச்சிருக்காங்க அந்த ஐயா கேள்வி.
மறைப்பொருளாக இல்லைன்னா வெளியே போயிடும், நீ இருக்க மாட்டியே. அது மறைப்பொருளாக இருக்கிறதால தான் நீ உயிரோடு இருக்கிற. அது மறைப்பொருள் ஆகும்போது நீ மண்ணில் இருக்க போகிறதில்ல. ம் சொல்லு.
இன்னொரு கேள்வி ஐயா. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொல்ற திரு திருவள்ளுவர் சொன்ன அந்த ரெண்டு உலகமும் எது சொல்றாரு ஐயா?
ஆ
பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அந்த உலகம் இல்லைன்னு சொல்றாரு.
சரி, ஆமாம்,
அவர் சொல்ற அந்த இரு உலகம் எங்க இருக்கு ஐயா?
இங்கேயே இருக்குது, இங்கேயே இருக்குதும்மா. கடவுளும் இங்கே தாங்கிறாரு, சொத்து சுகமும் இங்கே தான் இருக்குது. இங்கே உனக்கு வீடு இல்லைன்னா வாடகை இந்த மாதம் கட்டணும், வாடகை வீட்டில் தானேங்கிற. இந்த மாதம் உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போவான் நான் சொல்லிடுறேன் நான். அடுத்த மாதம் வாடகை கட்டலைன்னா வீட்டுக்காரர் காலி பண்ணிட்டு வெளியே போட்டுருவாங்க. அப்போ உனக்கு பொருள் வேணும் அங்கே, நீ வாழணும்னா. அதே நேரத்தில் இங்கே ஒன்றும் நூறு வருஷம் வாழ மாட்டேன், ஆயிரம் வருஷம் வாழ மாட்டேன், கடவுள்கிட்ட வாழணும், அதுக்கு அருள் வேணும். அதனால் சொன்னார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை. ரெண்டு உலகத்தில் மனிதன் வாழ்ந்துன்னுக்கிறான். மரணம்னு ஒன்று வருதில்லை, ஜனனம்னு ஒன்று வருதில்லை, ரெண்டு வருதில்லை, வாழ்க்கையும் மனிதனுக்கு ரெண்டு. அதனால் இந்த வள்ளுவர் இங்கே வந்து நல்லா நீ வேலை வெட்டி செய்யணும், உட்காந்துக்கின்னு ஊரா மூட்டு சோற்றுல தூ துண்ணு உடம்பை வளர்க்காத, உன் உழைப்பில் வளு, அப்போ பொருள் வேணும் உனக்கு, அதனால் பொருள் தேடுனார். அதே நேரத்தில் இதையே பொருளே தேடிக்கின்னு வீணாக செத்து மடிஞ்சு போவாத, மண்ணா போடாத, அதனால் கடவுளினுடைய அருளையும் தேடு, அங்கேயும் போய் வாழணும் அப்படின்னார். அதனால் சொன்னார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும். நீ பிறந்தது நிஜம், போக போகிறது நிஜம். ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை பிடிக்கலன்னு சொன்னால் நீ இந்த வைக்க போர்க்கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போடுவிடா, வரத்துக்கு முன்னே கடவுளை போத்து. சரி, கடவுள் வந்து உட்காந்தா எப்படி இருக்குன்னா, மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலைமிசை ஏகினால் நீடு வாழ்வார். ஒரு ஐயாயிரம் வருஷமாக எடுத்துப்பார் வரலாற்றை பார். சோறு இல்லாதவன், இருக்க இடம் இல்லாதவன், தெரு தெருவாக பிச்சை எடுத்தவன் பேர் தான் இன்றைக்கும் பேசிங்கிறோம். பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய மந்திரிகள், பெரிய பெரிய பணக்காரர்கள், யாரை பற்றியாவது உலகம் பேசுதா? ஏன்னா சோறு இல்லாதவன், இருக்க இடம் இல்லாதவன் ஞானியாக வாழ்ந்தான். பற்று இல்லாத வாழ்ந்தவனுக்கு இந்த ப பரலோக இந்த லோகத்தில் அவனுடைய பேர் மறையறதில்லை. ஆனால் பற்றோட வாழ்ந்தவனுக்கு அவன் இருக்கும்போது அவன் வீட்லேயே மரியாதை இருக்காது. அதனால தான் சொன்னான், பற்றற்று வாழுங்க. வாழ்க்கை வாழணும், ஆனால் அது இதுதான் வாழ்க்கை, இது இப்படி தான் வாழ்வேன்னு வாழாத அப்படின்ட்டான். அதனால் இறைவனை தேடணும்னா கண்டிப்பாக அருள் வேணும். உலகத்தில் வாழணும்னா கண்டிப்பாக பொருள் வேணும். இப்போ இங்கேருந்து நீ உங்கள் வீட்டுக்கு போனோன்னாக்கா பத்து ரூபா பஸ்ஸுக்கு இல்லைன்னா முன்ன பஸ்ஸுக்காரன் துட்டு இல்லைங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வரணும் ஏற்றுவேன்னா பத்து ரூபா வேணும். அப்போ பொருள் வேணும். அதனால் ரெண்டுமே அவசியம். கணவன் இல்லாத பொண்டாட்டி வாழ்ந்துட முடியுமா? பொண்டாட்டி இல்லாத கணவன் வாழ்ந்துட முடியுமா? கணவன் செத்து போயிட்டா கூட பொண்டாட்டியால் வாழ முடியும். ஆனால் பொண்டாட்டி செத்து போயிட்டா கணவனால் வாழவே முடியாது. ஆண்களினுடைய பலவீனம் அது. ஏன்னா சகிப்புத்தன்மை ஜாஸ்தி பெண்களுக்கு, ஆண்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை கிடையாது.
உண்மையா?
அவன் மனைவி போயிட்ட உடனே அவன் வாழ்வே போயிடும். ஆனால் இவளுக்கு கணவன் போட்டால் கணவன் தான் போயிடும், வருமானம் தான் போயிடும். ஆனால் இவ எந்த வேலையாவது செய்து இவ இவளை காப்பாற்றிப்பா, அவனால் அது முடியாது. ஆனால் அவன் சூரியன் மாதிரி இருக்கிறான் உலகத்தில், பெண் சந்திரன் மாதிரி இருக்கிறா, இலகிய மனசு தான். ஆனால் சகிப்புத்தன்மை ஜாஸ்தி பெண்ணுக்கு, ஆணுக்கு அந்த சகிப்புத்தன்மை கிடையாது. அதனால் அவன் போகிற இடம்லாம் கெட்ட பேர் எடுத்துப்பான். பெண்ணுக்கு சகிப்புத்தன்மைக்கிறதால எங்கே போனாலும் நைஸ் பண்ணி மருமகளை உதகதை கொடுக்காத அப்படி நைஸாக பேசி, உன்ன மாதிரி மருமக உலகத்திலே இல்லைன்னு நிறைய தட்டு நிறைய சோறு போட்டு நாலு கறி எடுத்து வச்சு கொடுத்துருவான்.
அப்போ எப்படிப்பா வாழணும் இந்த உலகத்தில் அப்படின்னா, புள்ளப்பூச்சி மாதிரி இருந்திருப்பாங்க. புள்ளப்பூச்சி சேத்துல தான் இருக்குது. ஆனால் அது சேத்துல இருந்தாலும் அது மேலே ஒரு துளி சேறு இல்லை. எப்படி இறைவன் அதை கொடுத்துக்கிறான்? அந்த சக்தி எப்படி அதுக்கு கொடுத்து கிடைச்சிருக்குதுன்னா, அது வாங்கி வந்த வரம். நமக்கும் அந்த வரம் இருக்குது. இந்த உலகத்தோட ஒட்டி தான் வாரோம், ஆனால் ஒட்டாமலும் இருக்க முடியும். எப்படின்னா, சேற்றில் திரி பிள்ளை பூச்சி சேற்றை நீக்கல் போல் தேகத்தோடு ஒத்து வாழ்வார் செய்கை கண்ட பின்.
சாற்றுப்பற வெளிதனை சாரும் வழியே தானாக்க வேணும் என்று ஆடு பாம்பே. எப்பா இந்த உலகத்தில் வா வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இந்த மேலே இருக்கிற இந்த உடம்பை பார்த்து தான் வாழுறான். நம்மளாம் ஆத்ம வணக்கம் சொல்கிறோம். ஒருத்தர் கேட்டார், சாமி எல்லாரும் நமஸ்காரம் வாங்க, இல்லை வணக்கம்னு வாங்க, நீங்கள் என்ன ஆத்ம வணக்கம், அது என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. எல்லாரும் வணக்கம் சொல்கிறாங்க, யாருக்கு வணக்கம் சொல்கிறாங்க? மேலே இருக்கிற உடம்புக்கு வணக்கம் சாமி, ரைட்டு. இன்னும் நாலு ரெண்டு மோதிரம் எக்ஸ்ட்ரா போட்டோன்னா ஐயா வணக்கம் ஐயா. இன்னும் செயின் எல்லாம் போட்டோன்னா ஐயா வணக்கம் ஐயா. அப்போ இந்த வணக்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகினே போகுது. பெருசாகிறதுக்கு காரணம் என்ன? வெளியே இருக்கிற அந்த தோற்றம் தான். அப்போ எல்லாரும் போடுற கும்பிடு எதுக்குன்னா வெளியே இருக்கிற இந்த தோற்றத்தை தான் பெருசாக கும்பிடு போட்டுனுக்குறோம். ஒன்றுமே இல்லாமல் வந்தாருன்னா, இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா சொல்லுவாங்க, வெளியே போனோன்னா வணக்கங்க கிளம்பி வருது. இதே நான் நல்லா நல்லா எல்லாம் போட்டோன்னா ஐயா வணக்கம்யா அப்படின்வாங்க. அப்போ வெளி தோற்றத்தை கண்டு எல்லாரும் வணக்கம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் ஐயா மட்டும்தான் உள்ள ஒரு பொருள் இருக்குதுடா, அந்த உள்ள ஒரு பொருள் இல்லைன்னா மேலே போட்டுங்க நகை நட்டு எதுவும் உன்னை காப்பாற்ற போகிறதே கிடையாது. இந்த மரியாதையை எங்கே கொடுக்கணும்னா உள்ளகிற ஒரு பொருள் கொடு, அதுக்கு பேர் ஆத்மா, அதுக்கு வணக்கம் சொல்லுன்னு ஆத்மா வணக்கம் சொல்கிறோம். அப்போ இந்த உலகத்தை வாழ்றவங்கலாம் இப்படி வெளி வேஷத்தோடவே வாழ்ந்துனுக்குறோம். இதெல்லாம் விட்டுட்டு யார் ஒருத்தன் வேற ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு போறானோ அவன் இந்த உலகத்துல இருந்தாலும் அந்த புள்ளப்பூச்சி மாதிரி எந்த துன்பமும் அவனை நெருங்காம அந்த புள்ளப்பூச்சி மாதிரி இருப்பாங்க. அப்போ நம்ம நினைவு எப்படி இருக்கணும்? தெளிவாக இருக்கும். புள்ளப்பூச்சி ஒரு உதாரணம், புளியம்பழம் ஒரு உதாரணம், சரிங்களா? இதெல்லாம் இறைவன் படைச்சிருக்கிறான். நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், சாமி இந்த பாடம்லாம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு. இது இயற்கை தந்தது, மனுஷனால இது உருவாக்கப்பட்டது இல்லை, இது இறைவன் கொடுத்தது. யோகாசனம் போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான யோகாசனம் இருக்குது. அந்த யோகாசனம்லாம் யார் கண்டுபிடிச்சது? யாரோ ஒருத்தர் பேர் கூட எழுதி வச்சிருக்கலாம், ஆனால் அவர் கண்டுபிடிச்சாருன்னா அவர் கண்டுபிடிச்சது இல்லை. இது இந்த உலகத்துல ஒரு மிருகம், ஒரு புழுலேருந்து ஒரு பூனையிலேருந்து ஒரு புலி வரைக்கும் அது என்னெல்லாம் பண்ணுதோ அதுதான் யோகா. ஒரு பறவை காலையில தூங்கி எழுந்தவுடனே என்னெல்லாம் பண்ணுதோ அதெல்லாம் தான் யோகா, சரிங்களா? மயூராசனம்னு ஒன்று இருக்குது. மயூராசனம்னா என்னது? அது மயில். மயில் காலையில எழுந்தவுடனே என்ன பண்ணுமோ அதுதான் மயூராசனம். நாம பாடம் பண்றோம், நாக்க தூக்கி சொருவி வச்சுக்கிறோம், அதுக்கு பேர் என்னது? சிங்கம். சிங்கம் பண்ணக்கூடிய ஒரு பாவனை. அந்த மாதிரி ஆசனம் இருக்குது. அப்போ எல்லாமே எங்கேருந்து வந்தது? இந்த இயற்கை தான் நமக்கு கொடுத்துருக்குது. இந்த பாடமும் இயற்கை கொடுத்த பாடம் தான். அதனால தான் ஐயா யார்கிட்டையும் பாடம் வாங்கலைன்னா கூட நாம் அனுபவிக்க வேண்டிய விஷயம், நாம் அனுபவிக்கிற விஷயம் திருமூலர் சொன்னதுலேருந்து வருது.
பட்டினத்தார் சொன்னதுலேருந்து வருது. அப்போ நாம் எந்த பாரம்பரியத்தில் போய் சேர்றோம்? அப்பா அம்மாவோட பாரம்பரியத்தை நம்ம போகலை, அது என்னைக்கோ கட்டாயி போச்சு. இப்போ நாம் போய் இருக்கிற பாரம்பரியம் சித்தர்கள் வழி வந்த பாரம்பரியத்துக்கு நாம் போகிறோம். அந்த பெருமையை நாம் நினச்சிக்கின்னு வாங்கின பாடத்தை சிறப்பாக பண்ணோம்னா நாமளும் ஒரு நாள் அந்த சித்தரோட அனுபவங்கள்லாம் கிடைச்சி அந்த நிலையை எட்டி பிடிக்க வசதியாக இருக்கும். ஏன்னா சில டைமில் நமக்கே நம்ம பெருமை தெரியாது. நாமெல்லாம் ஒரு வகையில் யார மாதிரியா? குரங்கு மாதிரி, குரங்கு மாதிரி சொல்லக்கூடாது, அனுமார் மாதிரி சொல்லலாம். அனுமாருக்கு தான் பெருமை என்னன்னு தெரியாது. பக்கத்தில் யாருனா உக்காஞ்சி, ஏ உன்னை யார் தெரியுமா அப்படின்னு அவரை கொஞ்சம் அப்படியே ஏற்றினால்தான், ஓ இவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவருக்கே ஒரு உற்சாகம் வரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ உங்களுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல சொல்லும்போது அதை நீங்கள் அதிலே தக்க வச்சு மனசை நிற்க வச்சுக்கணும். சில விஷயங்கள் காலத்தில் மறந்துடும். அதனால தான் பாடம் வாங்கி அனுபவம் வரும்போது அந்த அனுபவத்தில் நோட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறது காரணம், நம்மளாலே திருப்பி சொல்ல முடியாது, மறந்துடும். எல்லளவும் அன்பகத்தில் இல்லாதார் முக்தி எய்துவது தொல்லுலகத்தில் இல்லை எனவே. கள்ளப்புலன் கட்டறுத்து கால காலனை கண்டு தொழுது கழித்து ஆடு பாம்பே. எப்பா அன்பே சிவம் மனமே குரு. என்ன சொல்றாரு? எல்லளவும் அன்பகத்தில் இல்லாதார் முக்தி. அன்புன்றது உன் மனசுக்குள்ள இல்லைன்னு சொன்னால் அவங்களால முக்தின்றது அடையத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அன்புன்றது என்னது? என்ன சாமி, காசு இருந்தால் கொடுக்குறதா, சோறு இருந்தால் போகிறதா? சோறு போட்டால் பாவம் வரும், அது தெரியுமா? ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் போய் போய் அங்கங்கே சோறு போட்டுக்கிறீங்க, நீங்கள் புண்ணியத்தை சம்பாதிக்கல பாவத்தை சம்பாதிக்கிறீங்க. சொல்கிறார் ஒருத்தர், சிவன் யாருன்னு தெரிஞ்சு சிவன் அடியாரா பிச்சை எடுத்து வந்தா அவனுக்கு சோறு போட்டேன்னா உனக்கு இறைவனுக்கு போட்ட புண்ணியம் கிடைக்கும்டா. சிவன் யாருன்னு தெரியாமலே நாத்திகம் பேசினுக்கிறான் ஊர் உள்ள, சோறு போட்டா போதும்னு ஓடி அந்த நிற்கிறான். அந்த சிவனை மறந்துட்டு சிவனுக்கு எதிராக சொல்லக்கூடிய செய்யக்கூடியவன்லாம் சோறு வாங்கி அவனுக்கு நீ சோறு போட்டா பாவம் வருமா புண்ணியம் வருமா? சோறு போடுறவங்க கவனத்திற்கு. ஆனால் வேற வழி இல்லை. இந்த உலகம் நல்லதும் கெட்டதும் சேர்ந்தது தான் உலகம். முழுக்க முழுக்க நல்லதே இருக்கணும்னு பண்ண முடியாது. நாலு பேர் நல்லவங்க வந்து வாழ்த்திட்டு போனான்னா இங்கே பண்ணக்கூடிய பாவம் சரி கட்டும். அப்போ நாம் செய்யக்கூடிய எல்லாத்தையும் அவன் மேலே பாரத்தை போட்டு செய்யணும். நான் செய்கிறேங்க மாதம் மாதம் ஒரு ஐநூறு பேருக்கு அப்படின்னு செஞ்சோம்னா மொத்தமாக டெபாசிட் ஆகிடும். அவன் சொல்கிறான் செய்கிறேன்னா அந்த அன்னதானம் காலியான மாதிரி அங்கேயே நம்ம பாவம் வராமல் புண்ணியம் வராமல் மொத்தமாக முடிஞ்சிடும். எட்டு சுரைக்காய் கறிக்குங்கு எய்துவிடாது போல்.
என் திசை திரிந்தும் கதி எய்தல் இல்லையே. நாட்டுக்கொரு கோயில் கட்டி நாளும் பூசித்தே நாதன் பாதம் காணார்கள் என்று ஆடு பாம்பே. பாம்பாட்டி சித்தர் சொல்றாரு, ஏட்டுல சுரக்காயை வ வரைஞ்சிட்டு அது நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு வருமானா அதெல்லாம் வராது. அதுக்கு எதுக்கு உதாரணமாக சொல்கிறாருன்னா, ஒரு ஊரா என் திசையும் எட்டு திசையிலும் கோயில் குளம்லாம் போய் சுற்றின்னு வரந்திய, அதனால உனக்கு கதி வருமானா உனக்கு நல்ல கதி வராது. எல்லாருக்கும் என்ன கதி வந்ததோ அதுதான் உனக்கும் நடக்கும். ஏட்டு சுரக்காயும் கோயில் கோயிலாக ஏறி போகிறவங்களுக்கும் ஒரே நிலைமை தான். ஏட்டு சுரக்காயை நாம் சோதிச்சு பார்க்க போகிறதில்ல, கோயில் கோயிலாக ஏறதுனால அதுக்கான பலனை அது எனக்கு முக்தி தருமானா முக்தி தராது. நாட்டுக்கொரு கோயில் கட்டி நாளும் பூசித்தே நாதன் பாதம் காணார்கள் என்று ஆடு பாம்பே. கோயில் கட்டுறதுனால ஆட மாட்ட பா கடவுளை காண முடியாது. அப்போ எப்பப்பா கடவுளை காண்றது அப்படின்னா, இந்த ரெண்டு மூச்சும் ரெண்டு கை, இந்த ரெண்டு மூச்சு என்னது? ரெண்டு கை. இந்த ரெண்டு கையும் ஒன்று சேர்ந்து ஒரு பாதமாக போய் மேலே நிற்கணுமா? இரு கைகளும் ஒரு பாதம் என நின்ற வடிவமடி. ரெண்டு கையும் ஒன்றா சேர்ந்து அதுவே பாதமாக போய் நிற்குமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு மூச்சும் சுழுமுனை ஏறி போய் நின்னா நடராஜர் படம் காலை தூக்கி வச்சு நிற்பார் இல்லையா, அதுக்கு பேர் என்னது? குஞ்சித பாதம். குஞ்சித பாதம்னா அந்த பாதத்தை மேலே இருந்து ஒரு கையில் அப்படி காட்டுவார், பார்த்துக்கடா பிடிச்சிக்கோ அப்படின்னு காட்டுவார் இல்லையா? மேலே ஆடிக்கினே இருக்கிறவர் சும்மா ஆட மாட்டார். ஒரு விரலை இங்கே காட்டுவார், அந்த விரலுக்கு நேராக பார்த்தோம்னா ஒரு பாதத்தை தூக்கி காட்டுவார். இரு கைகளும் ஓர் பாதம் என நின்ற வடிவமடி. அதுக்கு பேர் என்னது? நடராஜர் வடிவமே அதுதான். அப்போது இந்த ரெண்டு மூச்சையும் இந்த மூக்கு வழியாக இடைகளையும் பிங்களையுமா போகிறத சுழுமுனையில் ஏற்றி நிறுத்தினால் அப்போ இந்த ரெண்டு பொருளும் ஒரு பொருளாக மாறி நிற்கும். அதுக்கு பேர் தான் குஞ்சித பாதம். அது பேர் தான் இறைவனோட திருவடி. ஐயாவோட திருவடி கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஏங்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் மாற்றி நின்னால் அதுதான் திருவடி, அதுதான் குருவடி. சரிங்களா?